T C H viewers அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் நோய் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஆனா அதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தான் சில சமயம் தொய்வு நிலை வந்து ஏற்படுது. இன்றைய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் அப்படின்னா அதிகமா சளி பிடிக்கிறது, உடனே மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நெபுலைசர் இங்கேல வைக்கிற மாதிரி சீக்கிரமா எங்க குடும்பத்துல யாருக்கும் இல்ல, ஆனா எங்க குழந்தைகளுக்கு பிராங்கியல் ஆஸ்துமா. இதை அல்லாது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சைனசைட்டிஸ் இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்து இருக்கு. சோ இந்த இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி இதற்கெல்லாம் வந்து அடித்தளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நமது சுவாசம் சரியில்லை அப்படிங்கறதான் வந்து காமிக்கிறது. அப்போ ஒரு சுவாசம் அப்படிங்கிறது எத்தகையதா இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஏன்னா சுவாசம் அப்படிங்கிறது நம்ம ஆக்சிஜனை மூக்கின் வழியாக உள்ளிழுத்து நமது நுரையீரலில் இருந்து காற்றறைகள்ல இருந்து ரத்த நாளங்களின் வழியாக அந்த ஆக்சிஜன் ரத்தம் ஹீமோ ரெண்டும் சேர்த்து செல்களுக்கு வந்து அதை எடுத்துட்டு போகுது. ஆக்சிஜனும் ரத்தம் இது ரெண்டுமே சேர்ந்துதான் போகுது. சோ இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தடைப்பட்டது அப்படின்னா ரத்தமும் நம்ம என்னதான் சத்தா சாப்பிட்டாலும் ரத்தமும் நம்ம உடம்புக்கு கிடையாது. செ செல்களும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தொய்வடைந்து போகும். சோ அந்த மாதிரி சீரா இருக்கிற சுவாசம் எப்படி இருக்குங்கிறது பார்க்கணும். யூஸ்வலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாசத்தை நெறிமுறைப்படுத்தினால் நாம் காயத்தை கல் போன்று வைத்திருக்கலாம். அதாவது நம்ம உடம்ப வந்து திடகாத்திரமா நோய் இல்லாமல் வைத்திருக்கலாம் அப்படிங்கிறது சித்தர்கள் வந்து கூற்று. சோ அப்படி அப்படி இருக்கக்கூடிய சுவாசம் இன்னைக்கு முறையா இருக்குன்னா இல்ல. யூஸ்வலா ஒரு ஆமையும் ஒரு நாயும் நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ஆமையோட ஆயுட்காலம் நூறிலிருந்து இருநூறு ஆண்டுகள் வரைக்கும் இருக்கும். ஆனா ஒரு நாய் இருந்தது அப்படின்னா அதோட ஆயுட்காலம் வெறும் எட்டுல இருந்து பத்து, மேக்சிமம் ஒரு டென் இயர்ஸ் மேல தாண்டது ரொம்ப கஷ்டம். அப்ப இது ரெண்டுக்குள்ள மேக்சிமம் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாசம் தான். சோ ஆமையானது வந்து பாத்தீங்கன்னா மெதுவா சுவாசிக்கும். ஒரு நிமிடத்திற்கே வந்து பாத்தீங்கன்னா இரண்டு இல்லைன்னா மூன்று சுவாசம் தான் இருக்கும். சோ நாயை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அப்படியே மேலோட்டமா தான் இது பண்ணிட்டு இருக்கும். சோ அதுதான் இதுதான் என்ன காமிக்குது அப்படின்னா நம்ம ஆயுள் அதிகமாக வாழ்வதற்கு சுவாசம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. யூஸ்வலா நம் மூக்கின் வழியாக நம்ம சுவாசம் செய்யும் பொழுது மூக்கின் சளிச்சவ்வுகள் வந்து நைட்ரிக் ஆக்சைடு இருக்கும் பாத்தீங்களா, அது என்ன ஆகும்னா நைட்ரேட்டா கன்வெர்ட் ஆகி நம்ம உடலுக்குள்ள செல்லும். சோ இந்த நைட்ரேட் எதற்கு ரொம்ப முக்கியம்னா இருதயத்தில் உள்ள ரத்த நாளங்கள்ல அடைப்பு இல்லாம ரத்த ஓட்டம் சீராக ஓடுவதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனாலதான் இருதய சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவங்களுக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, மருத்துவர்கள் வந்து நைட்ரேட் கலந்த மாத்திரைகளை வந்து கொடுக்குறாங்க. சோ அதை நம்ம ஆரம்ப காலம் கொண்டு வச்சுக்கணும். சோ அதற்காக தான் நம்ம முன்னோர்கள் வந்து என்னன்னா குழந்தைகள்ல இருந்து பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஆனா இன்று வழக்கொழிந்து போய் ஏதோ யோகாசனம் பண்றவங்க மட்டும்தான் வந்து பிராணாயாமம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் இல்ல.
ஒரு இடத்துல அமர்ந்து வெறும் பதினைந்து நிமிடம் செலவழித்தால் வந்து போதும். யூஸ்வலா நமது முன்னோர்கள் வந்து குறிப்பாக சித்தர்கள் வந்து யூகிய வைத்திய சிந்தாமணி, அதே மாதிரி திருமூலர் திருமந்திரத்துல நம்ம சுவாசம் எப்படி இருக்கணுங்கிறத தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. அதுல யூஸ்வலா அவர்கள் ஒரு மாத்திரை அளவு எப்படி சொல்லுவாங்க என்னன்னா பூரகம், கும்பகம், ரேசகம். சோ பூரகம் அப்படின்னா நம்ம காற்றை இழுக்கக்கூடிய நேரம் நுரையீரலுக்கு, அதை உள்ள அடக்கி வைத்து இருக்க வேண்டிய கால அளவு, வெளிவிடக்கூடிய கால அளவு. சோ அது ரேஷியோ எப்படி இருக்குன்னா நாலு பதினாறு எட்டு. அப்ப என்ன அப்படின்னா காற்றை இழுக்கக்கூடிய டியூரேஷன் ரொம்ப கம்மியா இருக்கும், மூச்சு எடுக்கக்கூடியது வெறும் நான்கு மாத்திரை அளவு தான். அதாவது ஆஹ் மனசுக்குள்ளேயே ஒரு ஃபோர் கவுண்ட் பண்ணிட்டு ஏரை வந்து நம்ம உள்ள இழுக்கணும். சோ அதை நம்ம தம் கட்டி வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பதினாறு கவுண்ட் பண்ணணும், வெளிவிடுவது எட்டு, அது மாதிரி கவுண்டிங் சொல்லிட்டு. அப்ப என்ன அப்படின்னா நம்ம வெளிவிட ரொம்ப நம்ம உடம்பு ஃபுல்லா அந்த ஆக்சிஜன் வந்து ரத்தத்தின் மூலம் எடுத்துக்கொள்ள டைம் எடுக்கும். ஆனா நம்ம கொஞ்சம் சற்று உட்கார்ந்து யோசிச்சோம் அப்படின்னா காத்து ஈ ரொம்ப வந்து எடுத்துக்குவோம், நேரம் எடுத்து எடுத்துட்டு விடுறத டக்குன்னு விட்டுருவோம். இதுல கும்பகம் ஆஹ் அப்படிங்கிறது பலருக்கு வந்து நடைபெறதே கிடையாது. சோ அவங்க கணக்கு கூட நல்லா வகுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா அப்படின்னா ஒரு நாளிகைக்கு முன்னூற்றி அறுபது சுவாசம் இருக்கணும் அப்படின்னு சித்தர்கள் வகுத்திருக்காங்க. அப்போ ஒரு நாளிகை அப்படிங்கிறது இருபத்தி நான்கு நிமிடம். சோ இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு முன்னூற்றி அறுபது சுவாசம்னா ஒரு நிமிடத்திற்கு மேக்சிமம் நம்ம பதினைந்து சுவாசம். இந்த பதினைந்துல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இறக்கி கொண்டு வந்தோம்னா அது இன்னும் நல்ல பயன் தரும். சோ ஒரு நாள் முழுவதும் நம்ம எவ்வளவு வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் வந்து உள்ள எடுக்கிறோம். இது நம்ம உள்ள வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்றது வந்து பதினாலாயிரத்தி நானூறு யூட்டிலைஸ் பண்றோம். ஏழாயிரத்தி இருநூறு வந்து நம்ம வேஸ்ட் வந்து பண்றோம் அப்படின்றது. சோ அப்ப என்ன அப்படின்னா நம்ம என் குழந்தை எங்க ஃபேமிலி ஹிஸ்டரியில பிராங்கியல் ஆஸ்துமா இருக்கு, எங்களுக்கு இந்த சைனசைட்டிஸ் தொந்தரவு இருக்கு, இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குங்கிறவங்க இந்த குறிப்பிட்ட நான் சொன்ன முறைப்படி சுவாச பயிற்சி டெய்லியும் உட்கார்ந்து பண்ணாங்க அப்படின்னாலே இப்போ இந்த நோயில இருந்து நம்ம வந்து நல்லா வெளிவந்துடலாம். சோ அதுவே நமக்கு தெரியும். கரெக்டா ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த சுவாசம் இரவு திரிபலா சூர்ணத்தோட எடுத்து பாருங்க. எனக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, சைனசைட்டிஸ் இருக்கு, அது எல்லாற்றிலும் நல்ல ஒரு மாற்றம். நன்றி.